இந்த சென்னை இப்பொழுது சீரழிந்து இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சென்னை பட்டணத்திலே மிகப்பெரிய ஒரு தனவந்தராக, ஒரு வீரமிக்க இளைஞராக துறைமுகம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் தொடர்ந்து மக்கள் பணி ஆற்றிக் கொண்டிருக்கின்ற எனது அன்பு தம்பி வினோத் செல்வம் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வினோஜ் அவர்கள் பேசியது போல இந்த காட்சி திமுக ஆட்சிக்கு வந்து நாலு வருடங்கள் ஆகிவிட்டது. இந்த நாலு வருடங்களிலே என்ன நடந்திருக்கிறது? சொத்து வரியை கூட்டியிருக்கிறார்கள். ஆதி ராஜாராம் குறிப்பிட்டு பேசினார். மின்சார கட்டணத்தை கூட்டினார்கள். பிறகு தொழில் வரியை கூட்டினார்கள். மின்சார கட்டணம் ஆண்டு ஒன்றிற்கு ஆறு சதவீதம் டெபாசிட் வேறு அதிகமாக கட்ட வேண்டும். இன்றைக்கு சட்டமன்றத்திலே முதலமைச்சர் பேசினார், மத்தியிலே இருந்து எங்களுக்கு சொத்து வரி கூட்ட சொல்கிறார்கள், அதனால் தான் சொத்து வரியை கூட்டுகிறோம் என்று சொன்னார். வரும்போது அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் நாங்களும் பேசிக்கொண்டு வந்தோம். மத்திய அரசு சொன்னதனால் நான் சொத்து வரியை கூட்டுகிறோம் என்று சொன்னால் எந்த இது சொல்ல முடியும்? எப்படி நியாயம் இருக்கிறது? மத்திய அரசு என்ன சொன்னதென்றால், உங்களுடைய வருவாயை நீங்கள் கூட்டுங்கள், உங்களுடைய வருவாயை நீங்கள் கூட்ட வேண்டுமே தவிர மக்கள் மீது பழி சுமத்தாதீர்கள், மக்கள் மீது சுமை ஏற்றாதீர்கள் என்று சொன்னார். இதுதான் மத்திய அரசு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார்கள். அண்ணன் பாலகங்கா அற்புதமாக பேசினார். இந்தியாவில் உலகத்திலே மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி, அதனுடைய தலைவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? மூன்றாவது முறை பிரதம அமைச்சர் அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? உலக அரங்கில் இந்தியாவுடைய பெருமை இன்னைக்கு தூக்கி தூக்கி நிறுத்துகிறார். அமெரிக்காவுடைய அதிபர் இன்னைக்கு என்னெல்லாமோ பண்ண முடியும், ஆனால் நமது பிரதமர் மோடியிடம் போய் ஒரு நிமிஷம் கூட வாலாட்ட முடியாது. நீ ஐம்பது சதவீதம் நூறு சதவீதம் போடு, வாலாட்ட முடியாது. அப்படிப்பட்ட மாபெரும் தலைவர். எல்லாரும் வெளிநாட்டுக்கு போயிருப்பீங்க. நீங்க எல்லாரும் பாஸ்போர்ட் ஆபீஸ் போயாச்சுன்னா, முன்னாடி எல்லாம் போயாச்சுன்னா என்னன்னா, அப்படி பாஸ்போர்ட்டை கொடுத்தா போற பாஸ்போர்ட் ஆபீஸ் இல்லை, இமிகிரேஷன்ல ஓ இந்தியாவா அப்படின்னு ஒரு மாதிரி ஏளனமா பார்ப்பாங்க. இப்ப எப்படி தெரியுமா பாக்குறாங்க? ஓ மோடியா அப்படின்னு கேட்கிறாங்க. இந்தியாவான்னு கேட்கறது இல்ல, மோடியான்னு கேட்கிறாங்க.